தம்பதியெல்லாம் இருந்திருக்க முடியாது. நல்லா நீங்க உங்க கணவரை புரிஞ்சுக்கணும். உலகத்திலே ஒன்னா நம்பர் மோசமான அட்வைஸ் தான். நீங்கள் உங்கள் கணவரை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் மனைவியை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு பேரும் ஏதாவது கோர்ஸ் இருந்தா போய் படிங்க, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது எப்படி அப்படின்னு. சுவாரஸ்யமே ஒரு மனுஷனை முழுமையா புரிஞ்சுக்க முடியாம இருக்குதுதான். ஒரு மனிதனை புரிஞ்சுக்க முயற்சிக்கிறது தான் வாழ்வின் சுவாரஸ்யமே ஒழிய ஒருத்தரை முழுசா புரிஞ்சு அவரை நீங்க விட்டுட்டு போயிடுவீங்க. ஒரு அப்பழுக்கற்ற மனிதன் உலகத்துல இருக்கானா என்ன, நான் இல்லப்பா, நீங்களாம் வேணா கிளைம் பண்ணிக்கங்க. ஆனா யாருமே அவ்வளவு நல்லவெல்லாம் இல்லை. ஒரு நேரம் எல்லாருக்கும் போட்டாக்கு போஸ்ட் கொடுப்போம், சரியா? ஒரு நேரம் ஏதோ வேற ஒரு மூடுல இருப்போம். வீட்டுல இருந்து ஒரு போன் வந்திருக்கும், பாப்பாக்கு முடியல அப்படிங்கிறப்ப அந்த மன உளைச்சல் இருக்கப்ப ஒருத்தர் சார் நல்லா சரிங்க சார் அப்படின்னா சின்ன எரிச்சல் வரதான் செய்யும். அப்போ ஒருத்தர் என்ன சொல்லுவாரு, அவர் நல்ல மனுஷங்க, ஃப்ரெண்ட்லியா இருப்பாப்ல, வரிசை எல்லாருக்கும் போட்டோ கொடுத்தாரு அப்படிம்பாங்க. இப்ப இன்னைக்கு வரையில போட்டோ எடுக்கணும் அப்படின்னாங்க. நானே இப்போ முடிஞ்சு எல்லாம் வாங்க மொத்தமா இப்போ குடும்பத்தோட மொத்த போட்டோ எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப அது ஷேரிங் நடக்குதா இல்லையான்னு தெரியல. ஏங்க ஒரு போட்டாக்கு நிக்க மாட்டேங்கிறாங்க அவன் அப்படின்னு அவர் சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஒரு இடத்துல 1000 போட்டாங்க மனுஷன் நின்னாருங்க அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. அப்ப இதெல்லாம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இல்ல. அப்ப உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருப்பது என்ன? உங்களுடைய தாட்ஸ் அண்ட் ப்ராசஸ் மட்டும்தான். அப்ப இந்த உலகத்தையும் இந்த வாழ்க்கையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிற மனிதர்கள் எல்லோரும் சேர்ந்திருப்பதில் பிரிந்து விடுகிறார்கள். ஏன்னா நீ நான் நினைச்ச டேர்ம்ஸுக்கு கீழே இல்லை. ஏன் அவ வந்து இப்படி நல்லா இருந்தீங்களே, ஓப்படியாளோட நல்ல நட்பு இருந்துச்சு, ஒரே குடும்பமா ஒண்ணு மண்ணா இருந்தீங்களே, நாத்தனார்லாம் வரப்போக இருந்தாங்களே, என்னாச்சு அப்படின்னா, இல்ல அவங்க முன்ன மாதிரி இல்ல, முன்ன மாதிரி முன்ன எப்படி இருந்தாங்க, நான் நினைச்ச மாதிரி அவங்க இருந்தாங்க, இப்ப அவங்க நினைச்ச மாதிரி அவங்க இருக்காங்க. நீங்க நினைச்ச மாதிரி நீங்க இருக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குன்னா, அவங்க நினைச்ச மாதிரி அவங்க இருக்கிறதுக்கு அவங்க உரிமை இல்லையா? இந்த உலகம் ஒண்ணும் உங்கோட்டு இல்ல, எங்கோட்டும் தான். சரிதானே? சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு 60 ஆண்டு கால தாம்பத்தியம், ஒரு 7-8 பிள்ளைங்களை பெத்து 15-20 பேர பிள்ளைங்க, தாத்தா ஒரு 85 வயசுல செத்து போறாரு, நல்ல சாவு. 85 வயசுல எல்லாம் வெளிநாடுகள் எல்லாம் பேர பிள்ளைங்கள்லாம் இருக்கு, எல்லாம் வர்றாங்க. இருந்து 3 நாள் பெருஞ்சாவு கொண்டாடி அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டு வீடெல்லாம் கழுவி விட்ட பிறகு இயல்பா என்ன நடக்கும், அந்த பாட்டியை சுற்றி பேத்திமார்கள் பேரன்கள் எல்லாம் சுற்றி உட்கார்ந்து தாத்தா அப்படின்னு கதை கேட்க ஆசைப்படுவார்கள். பாட்டிக்கு அதை சொல்ல பெருமையா இருக்கும். 16 பேரும் பேத்தி 7 பிள்ளைங்க எல்லாம் பண்ணி 2 கொள்ளு பிள்ளையெல்லாம் வேற இருக்கு. தாத்தா பத்தி பாட்டி சொல்லுவாங்க, நல்ல மனுஷன், ரொம்ப தங்கமானவர், எனக்கு ஒண்ணுன்னா தாங்கிக்க மாட்டாரு, நாங்க அப்படி இருப்போம், அவருக்கு ஒண்ணுன்னா நான் செய்வேன், எனக்கு ஒண்ணுன்னா அவர் செய்வாரு, எங்க ஆளுகள்லாம் அவர் நல்லா பாத்துக்கிட்டாரு, அதே மாதிரி என் மாமனார் மாமியார் அது பையன் பல பொய் சொல்லும் பாட்டி இருந்தா அதை சொல்லும். கடைசியில ஒரு வார்த்தை சொல்லும், என்ன ஒண்ணு அந்த மனுஷனை புரிஞ்சுக்கவே முடியாதுங்க. புரிஞ்சுக்கவே முடியாதனாலதான் 60 வருஷம் சக்சஸ்ஃபுல் லைஃப். புரிஞ்சுட்டு இருந்தா 3வது வருஷம் புட்டுக்கிட்டு போயிருக்கும். நீங்க எதுவும் போட்டியெல்லாம் நடத்தல, அவரை சரியாக புரிந்து கொள்வது எப்படி, அதனாலதான் சண்டை வருதே. கணவன் மனைவிக்குள்ள எங்கேருந்து சண்டை வருது? தேவையில்லாம இந்த ஏன் கேள்வி கேட்கறதுலதான். அவர் வந்து நீங்கள் வந்து அவர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க, அவருக்கு எதுக்கு கோபம் வரும் புரிஞ்சு வச்சிருக்கீங்க, எதற்கு ஆத்திரம் வரும் புரிஞ்சு வச்சிருக்கீங்க, எதற்கெல்லாம் அவர் சோர்ந்து போவார் புரிந்து வைத்திருக்கிறீர்கள், எதையெல்லாம் அவர் தாங்கிக் கொள்ள மாட்டார் புரிந்து வைத்திருக்கிறீர்கள், யாரையெல்லாம் அவருக்கு பிடிக்கும் யாரையெல்லாம் பிடிக்காது, அவர் தங்கச்சியை பிடிக்காது, ஏன் தங்கச்சியை பிடிக்கும், இப்படி பல விஷயங்கள் நீங்கள் புரிந்து வைத்திருக்க கூடும். ஆனா ஒரு நாள் உங்கள் புரிதலுக்கு மாறாக அவர் நடந்து கொள்வார்.
உங்கள் புரிதலுக்கு மாறாக நடந்து கொள்வார். வழக்கமாக அவருக்கு இட்லியும் மிளகா பொடியும் பிடிக்கும். பெரிய சண்டையெல்லாம் வரணும் ரீசன்லாம் வராது. மனிதர்கள் பெரிய அளவுக்கு பிளவுபடுவதற்கு பெரிய சண்டைகள் காரணமே கிடையாது, சின்ன சண்டைகள் தான் காரணம். அதனால தான் சொல்றேன், சின்னது எல்லாத்தையும் தட்டி விட்டுறணும். இதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லை, அதெல்லாம் அதை அப்படியே விட்டுறணும்பாங்கல்ல. அந்த மாதிரி சரி தொலை, இது உப்பு கூட இருக்குன்னு சொன்னாரு, நாளை கரெக்ட் பண்ணீங்க. ஏன் ஒரு நாள் உப்பா சாப்பிட்டா மோசம் போச்சா போங்கன்னு சின்னதா ஒரு சண்டையை போட்டு முடிச்சு விட்டுறணும். என்ன வச்சதை சாப்பிட்டு போயிட்டு இருந்தியே, இப்ப என்ன புதுசா பேச்சு அப்படின்னா என்னன்னா, நீ வச்சதை சாப்பிடுற புள்ளேன்னு நான் புரிஞ்சுட்டேன். இனிமே என் புரிதலுக்கு மாறுபட்டு நீ யோசிக்கப்படாது. அந்த ஆள் 10 வருஷமா உப்போட தின்னுட்டான், தொலையுது. ஒரு நாள் திடீர்னு வருது, எத்தனை நாளா சொல்லாம இருக்கேன்ட்டு, ஏதோ சாப்பாடு நல்லா இல்லைங்கிறார். அப்ப வச்சதை சாப்பிட்டு போற புள்ள நீ என்னத்துக்கு இப்ப மாறுற? அப்ப பிரச்சனை அவர் மாறியதல்ல, அவர் உங்கள் புரிதலிலிருந்து மாறியது. நான் ஒன்றை உன்னை புரிந்து வச்சிருக்கேன்ல, அந்த புரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கு ஏத்த மாதிரி இப்ப நடந்துக்கலாம். அப்ப என் புரிதல் தவறாங்கிற கோபம் தான் உங்களுக்கு அவருக்கு சண்டையே. நம்ம பிள்ளைகளுக்கு நமக்கு என்ன சண்டை? பிள்ளைய வச்சு.